ஆசிய கோப்பை அணி அறிவிப்பில் பெரும் ஏமாற்றம். திடீரென கூண்டோடு ஓய்வை அறிவித்த இந்திய நட்சத்திர வீரர்கள் சற்று முன் உச்சக்கட்ட பெரும் பரபரப்பு. அதாவது நேற்று முன்தினம்தான் ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பு வெளியானது. நடைபெறப்போகும் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி சார்பில் களமிறங்கப் போகும் பதினைந்து பேர் கொண்ட அணிகள் நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படியாக அறிவிக்கப்பட்ட அந்த பதினைந்து பேர் கொண்ட பட்டியல் இதுதான். இந்த பட்டியல் வெளியானதற்கு பிறகு சமூக வலைதளங்களில் ரசிகர்களும் இந்திய முன்னாள் வீரர்களும் எதிர்மறையான கருத்துக்களை கூறி வந்தனர். அதுவும் shreyasiyer, Yashasvi Jaiswal, Washington Sundar, Sai Sudharsan, Mohammed Shami மற்றும் முகமது சிராஜ் உள்ளிட்ட முக்கியமான வீரர்களை எதற்காக இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி தேர்வு செய்யவில்லை என்றும், இதுபோக கே எல் ராகுல் உள்ளிட்ட இன்னும் ஒரு சில வீரர்களை இந்த ஆசிய கோப்பை தொடரில் எதற்காக தேர்வு செய்யவில்லை என்று ரசிகர்கள் உட்பட முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் பலரும் விமர்சித்து வருகின்றனர். அதே சமயம் இப்போது ஆசிய கோப்பை தொடருக்காக இந்திய அணி தேர்வு செய்துள்ள இத்தகைய வீரர்களில் ஹர்ஷித் ராணா, ஜித்தேஷ் சர்மா உள்ளிட்ட வீரர்கள் தேவைதானா என்றும், இவர்களுக்கு பதிலாகவாவது ஸ்ரேயஸ் ஐயர், யாஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளிட்ட வேறு சில வீரர்களை தேர்வு செய்திருக்கலாமே என்றும் ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். ஆனாலும் கூட தற்போது இந்திய அணி வெளியிட்டிருக்கும் ஆசிய கோப்பைக்கான வீரர்களின் பட்டியலில் அந்தளவுக்கு குறை சொல்லும்படி எந்த வீரரும் பெரிதாக இல்லை என்பதுதான் உண்மை. இதில் அறிவிக்கப்பட்டிருக்கும் இத்தகைய வீரர்கள் கண்டிப்பாக இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பதற்கு தகுதி வாய்ந்த வீரர்கள்தான். அதை நிரூபிக்கும் விதமாக இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு தற்போது நடைபெற்ற வார்ம் அப் போட்டிகளில் கூட இத்தகைய வீரர்கள் சிறப்பாகத்தான் விளையாடி இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். அப்படியிருந்தும் கூட இந்திய ரசிகர்களும் இந்திய முன்னாள் வீரர்களும் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக ஸ்ரேயஸ் ஐயரை எதற்காக இந்த ஸ்குவாடில் தேர்வு செய்யவில்லை என்று பலரும் கொந்தளித்து வருகின்றனர். அதுவும் ஸ்ரேயஸ் ஐயரை தவிர்த்து யாஸ்வி ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர், முகமது சமி, முகமது சிராஜ் உள்ளிட்டவர்களுக்காக கூட ரசிகர்கள் கொந்தளிக்கலாம். ஆனால் இவர்கள் அனைவரையும் தாண்டி ஸ்ரேயஸ் ஐயருக்காக ரசிகர்கள் பலரும் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர். பொதுவாக ஸ்ரேயஸ் ஐயரின் விளையாட்டுத்திறன் என்பது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டாலும் இவரது ஆட்டிடியூட் என்பது மிகவும் மோசமாகவே இருந்து வருகிறது. இந்திய அணியில் இவருக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கும் சீனியர் வீரர்களை அணுகும்போது இவர் தலைக்கணம் பிடித்தவர் போலத்தான் செயல்படுவார் என்ற குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது.
தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட வீரர்களை அணுகும்போது கூட தான் தான் பெரிய இது என்பதைப் போலத்தான் கொஞ்சம் திமிராகவே இவர் நடந்து கொள்வார் என்ற விமர்சனங்களும் உள்ளது. அதே சமயம் ராகுல் டிராவிட் போன்ற பயிற்சியாளர்களுக்கு கூட இவர் சரியான மரியாதை கொடுக்க மாட்டார் என்ற புகார்களும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவருக்காக எதற்கு இப்போது பெரும்பாலான ரசிகர்கள் வக்காலத்து வாங்குகின்றனர் என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. இவருக்கு பதிலாக யாஸ்வி ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன் போன்ற வீரர்களுக்கு குரல் கொடுத்தால் கூட அது சரியாக இருக்கும். ஆனால் தலைக்கணத்தின் உச்சத்தில் இருக்கும் ஸ்ரேயஸ் ஐயருக்காக இந்தளவுக்கு பில்டப் என்பது தேவையில்லை என்பதுதான் ஒரு சிலரின் கருத்தாகவும் இருக்கிறது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. உண்மையிலேயே இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான அணியில் குறைகள் இருக்கிறதா? அப்படி குறைகள் இருக்கும் பட்சத்தில் அதற்கு மாற்று ஸ்ரேயஸ் ஐயர் மட்டும்தானா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. அதே சமயம் இப்போது இந்த ஆசிய கோப்பை தொடரில் தங்களை தேர்வு செய்யாதது குறித்து முக்கியமான வீரர்கள் கவலைப்பட்டதாகவும் அதிலும் ஒரு சில வீரர்கள் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக சமீப காலங்களில் இந்திய அணிக்காக சிறப்பாக விளையாடிய வீரர்களில் முகமது சிராஜ், சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர், யாஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் உள்ளிட்டவர்கள் இந்த ஆசிய கோப்பை தொடருக்காக புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இவர்களில் பெரும்பாலானவர்கள் தற்போது டி டுவெண்டி தொடரிலிருந்து ஓய்வை அறிவிக்க முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடரிலேயே தங்களை இந்திய அணி தேர்வு செய்யவில்லை. ஆகவே இதற்கு பிறகு வரும் சிறு சிறு தொடர்களில் தங்களை தேர்வு செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று புரிந்து கொண்டு குறிப்பிட்ட சில வீரர்கள் டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவிக்க முடிவெடுத்துள்ளனர். இதில் முகமது சிராஜ், ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், முகமது சமி உள்ளிட்டவர்கள் இப்போது டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து மட்டும் ஓய்வை அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இந்திய ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பில் ஒரு சில குறைகள் இருந்தாலும் இந்த அணியை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக இந்த ஆசிய கோப்பை தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிடும் என்றே நம்பப்படுகிறது. அதற்கு காரணம், இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கும் அணி என்று ஒரு அணி கூட கிடையாதுங்க. வழக்கமாக ஆசிய கோப்பை தொடர்களில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய ஒரே அணி என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தான். ஆனால் இந்த முறை பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் விளையாடவில்லை. இதனால் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய ஒரு அணி என்று எந்த அணியும் கிடையாது.
பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் என்ற நான்கு அணிகளும் இந்திய அணிக்கு மிகவும் எளிதான இலக்காகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆக அதை மனதில் வைத்துக்கூட இந்திய அணி தேர்வுக்குழு தரப்பு முக்கியமான வீரர்களை இந்த ஆசிய கோப்பை தொடரில் தேர்வு செய்யாமல் இருந்திருக்கலாம். இதுவே இங்கிலாந்துக்கு எதிராகவோ அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவோ இப்படியாக டி டுவெண்டி தொடர்கள் இருந்தால் கண்டிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர், யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன் உள்ளிட்ட வீரர்கள் கண்டிப்பாக இந்திய அணி ஸ்குவாடில் இடம்பெற்றிருக்கவும் வாய்ப்புகள் உண்டு. ஆக பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற கத்துக்குட்டி அணிகளை அடிப்பதற்கு இந்த ஒரு சுமாரான அணியே போதும் என்று இந்திய அணி தேர்வுக்குழு முடிவெடுத்திருக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் என்னதான் இந்த ஒரு தொடரில் ஸ்ரேயஸ் ஐயர் கழட்டிவிடப்பட்டாலும் இந்திய அணியின் ஒருநாள் போட்டிகளில் ஸ்ரேயஸ் ஐயரை கேப்டனாக நியமிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு காரணம் இன்னும் ஒரு சில ஒருநாள் தொடர்களில் கூட ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இருப்பார்களா என்ற சந்தேகம் இருக்கிறது. கௌதம் காம்பீர் இந்திய அணியின் பயிற்சியாளராக வந்த பிறகு ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இந்திய அணியிலிருந்து அவர்களாகவே ஒதுங்கி வருகின்றனர். அந்த வரிசையில் இந்திய அணி இந்த ஆசிய கோப்பை தொடரை முடித்த கையோடு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விளையாட இருக்கிறது. ஆனால் இந்த தொடரில் கூட ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் பங்கு பெறுவார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடருக்கு முன்பே ஒருநாள் போட்டிகளிலிருந்தும் ஓய்வை அறிவிப்பதற்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்டவர்கள் முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அப்படி இருக்கும்போது எப்படியானாலும் இன்னும் ஒரு சில ஒருநாள் தொடர்களை தாண்டி ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஓய்வை அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் ஒருநாள் தொடரில் ரோஹித் சர்மாவுக்கு பிறகு ஸ்ரேயஸ் ஐயரை கேப்டனாக நியமிக்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதனாலேயே இந்த டி டுவெண்டி ஆசிய கோப்பைக்கான தொடரில் ஸ்ரேயஸ் ஐயரை தேர்வு செய்யவில்லை என்ற பேச்சும் நிலவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு இளம் வீரர்களும் தங்களுக்கென ஒரு வாய்ப்பு இந்திய அணியில் கிடைக்காதா என்று ஒவ்வொருவரும் ஏங்கி வருகின்றனர். ஆகவே அவர்களுக்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுப்பது இந்திய அணி தேர்வுக்குழுவின் கடமையாகும். அப்படி பார்த்தால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் ஜித்தேஷ் சர்மா, ஹர்ஷித் ராணா உள்ளிட்டவர்களுக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்தே ஆக வேண்டும். அதன் அடிப்படையில்தான் இந்த தொடரில் இவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததாகவும் தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் இந்திய அணியை பொறுத்தவரையில் பயிற்சியாளராக கௌதம் காம்பீர் வந்ததற்கு பிறகு டெஸ்ட் போட்டிக்கென்ற ஒரு தனி இந்திய அணி, ஒருநாள் போட்டிக்கென்ற ஒரு தனி இந்திய அணி, டி டுவெண்டி போட்டிக்கான ஒரு தனி இந்திய அணியை கட்டமைக்கவே கௌதம் காம்பீர் முயற்சி செய்து வருகிறார். ஆகையால் அதன் அடிப்படையில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இப்படி ஒரு டி டுவெண்டி அணி, அதே போல ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான ஒருநாள் போட்டிக்கான அணி, சுப்மன் கில் தலைமையிலான டெஸ்ட் போட்டிக்கான அணி என்று தனித்தனியாக இனிமேல் இந்திய அணி வீரர்கள் பிரிந்துதான் ஒவ்வொரு தொடரையும் எதிர்கொள்ள இருக்கிறார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பில் இன்னும் ஏதேனும் மாற்றம் செய்ய வேண்டுமா அல்லது இதே அணியே சிறந்த அணியா என்பதை பற்றியும், அதே போல டெஸ்ட், ஒரு நாள், டி டுவெண்ட்டி என மூன்று ஃபார்மட்டிற்கும் தனித்தனி அணிகளை விளையாட வைப்பது சிறந்ததா அல்லது ஒரே அணிகளை அனைத்து ஃபார்மட்டிலும் விளையாட வைப்பது சிறந்ததா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.